பொங்கல் பரிசாக தங்களது கோரிக்கைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் நிறைவேற்ற வேண்டும் என அரசு மருத்துவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியும் அரசு மருத்துவர்கள் ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடி வருகின்றனர். இதேபோல் கொரோனா பேரிடரில் பணியாற்றி உயிரிழந்த மருத்துவர் விவேகானந்தனின் மனைவிக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்பதும் மருத்துவர்களின் கோரிக்கையாக உள்ளது. பொங்கல் பரிசாக இந்த கோரிக்கைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் நிறைவேற்ற வேண்டும் என அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
தமிழக முதல்வர் அவர்கள் பொங்கல் பரிசாக அரசு மருத்துவர்களுக்கு 12 ஆண்டுகளில் ஊதியப்பட்டை 4 வழங்க வேண்டுகிறோம். மேலும் கொரோனாவால் உயிரிழந்த அரசு மருத்துவர் விவேகானந்தன் மனைவிக்கு அரசு வேலைக்கான ஆணையை முதல்வர் தன் கைகளால் வழங்கிட வேண்டுகின்றோம்.